தாங்குகிறார்னு சொன்னா, அவன் சொன்னா யாரை குறிக்குது அப்படின்னு சொன்னா, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா தெரியும். துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் என்ன பண்றார்? தாங்குகிறார் என்று வாசித்தோம். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் துன்மார்க்கனுடைய கையை பிடிச்சி அவனை பாதுகாக்க போறதில்லை, அவனை தாங்கி பிடிக்க போறதில்லை. நீதிமானுடைய கையை கர்த்தருடைய கரம் பிடித்து அவனுக்கு வருகிற எல்லா இக்கட்டுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைக்கும் விலக்கி தாங்குகிறது தான் கர்த்தருடைய கரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை தாவீது எழுதுகிற பொழுது, தாவீது நீதிமானாக கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவராக கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனிதனாக யார் காணப்படுகிறார்? தாவீது காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது தாவீது சொல்லுகிறார், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. ஹல்லேலூயா. நான் விழுந்துட்டேன், ஆனால் நான் அப்படியே தள்ளுண்டு போய் மரித்து போவது கிடையாது.